ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி previous year problems லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். L C M டாபிக்லேருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். Find the L C M of x cube minus a cube comma x minus a the whole square. X cube minus a cube மற்றும் x minus a square ஆகியவற்றின் மீ.பொ.ம வந்து கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த நம்ம வந்து ஆன்சர் ஆப்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும். எக்ஸ் மைனஸ் ஏ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஸ்கொயர் வந்து அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ வந்து x minus a the whole ஸ்கொயரை நம்ம இதுக்கு மேலே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண தேவையில்லை. X cube minus a cube இதை பார்க்கலாம். இதை வந்து a cube minus b cube formula, a cube minus b cube formula வந்து a minus b into a square plus ab plus b square. அதைப்படி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். X minus a into x square plus xa plus a square. சரி, இப்போ இந்த ரெண்டையும் நம்ம காமனாக வச்சு பார்க்கலாம். L C M என்ன, காமனாக இருக்குது எடுக்கணும். அதே சமயத்தில் ஒரு வேல்யூ வந்து இல்லாமல் இருந்தாலும் எடுக்கணும். காமனாக இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறதுலே பவர் வந்துச்சுன்னா அதிக ப அதிகமாக இருக்கக்கூடியது தான் நம்ம ஃபஸ்ட் எடுக்கணும். ஸோ எக்ஸ் மைனஸ் ஏவும் இருக்குது, x minus a the whole ஸ்கொயராக இருக்குது. So x minus a the whole ஸ்கொயரை நம்ம எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இதே நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஆட் ஆட் மீன்ஸ் அதையும் சேர்த்து எழுதிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் நம்ம XA ஏஎக்ஸ் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏஎக்ஸ் இருக்குது, எதுனாலும் ஒன்று தான். ஏஎக்ஸ் ப்ளஸ் ஏ ஸ்கொயர், அவ்வளோதான் ஆன்சர்.